உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளோட மொபைலில் சிஸ்டத்தில் எப்படி வந்து நம்ம mirror பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா போயிட்டு தமிழ் டெக் மேகசினுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி டெக்னிக்கலான நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய மொபைலை வந்து நம்மளுடைய சிஸ்டத்தில் வந்து எப்படி mirror பண்ணோம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம mirror பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சிஸ்டத்துலேயும் நம்ம மொபைலும் வந்து ஒரே மாதிரியான mirror file வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வைக்கணும். அதுக்கு நான் சிஸ்டத்தில் mirror go Wondershare mirror go அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிகே ஃபைல் வந்து நான் டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு Wondershare mirror go A dot A P K அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைல் போ டவுன்லோட் பண்ணி நான் வந்து நான் டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கேன். ஸோ இதே மாதிரியான ஒரு ஃபைல் வந்து நம்ம ப்ளே ஸ்டோர்லேயும் போய் டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எதுக்கான அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த ரெண்டு ஃபைலு வந்து ரெண்டுத்துலையுமே இருந்தால் மட்டுமே வந்து நம்ம வந்து சிஸ்டத்தில் வந்து நம்ம mirror பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் இப்போ நான் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு mirror கோ அப்படின்னு சொல்லிட்டு Wondershare mirror கோ கொடுத்த உடனே வந்து ஒரு ஃபைல் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அதை நான் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதுதான் நான் இப்போ நான் மொபைலில் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ரெண்டு ஃபைல் மட்டும் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணால் மட்டும் வந்து நம்ம mirror பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் செட்டிங்ஸ் ஆப்ஷனை வந்து இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றி வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம வந்து செட்டிங்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ண முடியும். அதுக்கு வந்து நம்ம மொபைலை வந்து டெவலப்பர் ஆப்ஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து யாருக்கும் டெவலப்பர் ஆப்ஷன் வந்து எனேபிளாக இருக்காது, உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கு வந்து அபவுட் ஃபோனில் போய்ட்டு பில்ட் நம்பர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த பில்ட் நம்பர் ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு ஆறு தடவை நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து உங்கள் மொபைலில் வந்து எனேபிள் ஆகிடும். ஸோ அப்புறம் எனேபிள் ஆகிட்ட பிறகு டெவலப்பர் ஆப்ஷன் போனோம். டெவலப்பர் ஆப்ஷன் போயிட்டு அங்கே யூஎஸ்பி டீபக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஃபில் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வைக்க வேண்டியிருக்கும். யூஎஸ்பி டீபக்கிங் ஆப்ஷன் வந்து நான் வந்து எனேபிள் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த மூணு ஆப்ஷனும் வந்து நம்ம பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மொபைல் சிஸ்டத்தில் வந்து நம்ம ஏபிகே ஃபைல் டவுன்லோட் பண்ணியாச்சு. ரெண்டாவது வந்து அதே மாதிரி மொபைலில் வந்து நம்ம ஏபிகே ஃபை அந்த ஒரு ஃபைல் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். மூணாவது பார்த்திங்கன்னா வந்து நம்ம செட்டிங்ஸ் வந்து யூஎஸ்பி டீபக்கிங் வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம். அதுக்கு வந்து முதல்ல வந்து டவுன்லோட் ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஎஸ்பி டீபக்கிங் ஆப்ஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா Wondershare வந்து நம்முடைய சிஸ்டத்தில் வந்து Wondershare வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இப்போ யூஎஸ்பி போர்ட் எடுத்து நம்முடைய மொபைலை கனெக்ட் பண்ண உடனே கனெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். நம்ம கனெக்ட் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம மொபைல் வந்து மிரரில் வந்து mirror பண்ண ஆரம்பிச்சிடும். முதல்ல வந்து ஒரு கனெக்ட் கனெக்ட் ஆகணும். ஸோ கனெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து mirror பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ என்னோடய மொபைல் வந்து க நூறு நூறு பர்சன்ட் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. கனெக்ட் ஆகிட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் ஆட்டோமேட்டிக்காக வந்து சிஸ்டத்தில் வந்து எனபிள் ஆகிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கேமரா ஆப்ஷன் இருக்குது, ஃபைல் ஃபோல்டர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது, கேமரா ஆப்ஷன் இருக்குது, செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து செட்டிங்ஸில் ஃபில்மோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒண்டர் ஷேரோட ஒரு ஃபைல். ஸோ இது மாதிரியான நிறைய ஆப்ஷன் ரைட் சைடு கொடுத்துருப்பாங்க. அது மூலிமா வந்து நீங்கள் வந்து இதை வந்து அலைன்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய டெக்னிக்கலான வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.